வணக்கம். இன்னைக்கு அக்ஷு சமையலில் கேரட் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரெண்டு பேருக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை முதல்ல பார்க்கலாம். ஒரு நூ இரநூறு கிராம் கேரட், ஒரு கப் பாஸ்மதி rice, நாலு பெரிய பல் பூண்டு, ஒரு இன்ச் சைஸில் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் மிளகு பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் முழு ஜீரகம். முதல்ல நம்ம சாதத்தை வடித்து வச்சுக்க போகிறோம். முதல்ல அரிசியை கழுவி எடுத்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு அது நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு பாருங்க, நல்லா வெந்திருக்கான்னு பார்த்து அது வெந்த உடனே வடிச்சு தண்ணியை வடித்து தனியாக எடுத்து வச்சிருங்க. இது வந்து ஃபுல்லாக வேகணும்னு வேண்டாம், ஒரு தொண்ணூறு சதவீதம் ஒரு நைன்டி பர்சன்ட் குக் ஆனால் போதும். இல்லைன்னா திரும்பி கிண்டும் போது ரொம்ப மசிஞ்சிடும். அதனால ஒரு தொண்ணூறு சதவீதம் வெந்த உடனே தண்ணியை வடிச்சிட்டு சாதத்தை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இஞ்சி பூண்டு கேரட் இது மூணையும் திருகிக்க போகிறோம். இஞ்சி பூண்டை வந்து தனித்தனியாக பொடி திருகலாக திருகிக்கோங்க. அதே மாதிரி கேரட்டை வந்து கொஞ்சம் பெரியதாக திருகிக்கோங்க. உங்கள் ஸ்லைசரில் வந்து சின்ன துவாரம் இருக்கும், பெரிய துவாரம் இருக்கும். சின்ன துவாரத்தில் இஞ்சி பூண்டையும் பெரிய துவாரத்தில் கேரட்டையும் துருவி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வானலியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தை போட்டு அது பொரிஞ்ச உடனே நம்ம துருவி வச்சிருக்கிற இஞ்சியும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் அதை நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா இதுக்கு மேலே நம்ம எதுவும் குக் பண்ண போகிறது இல்லைன்றதுனால அந்த பச்சை வாசனை போய் அந்த இஞ்சி பூண்டு நல்லா வெந்திருக்கணும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம துருவி வச்சிருக்க கேரட்டையும் போட்டு நல்லா வதக்குங்க. கேரட் வந்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, ஏன்னா அது வந்து நம்ம பச்சையாகவே சாப்பிடக்கூடிய ஒரு காய் தான். ஆனால் லேசாக ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வதக்கி அது லேசாக சுருள ஆரம்பித்த உடனே நம்ம நிறுத்திக்கிடலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ லேசாக சுருள ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல நான் வந்து உப்பையும் மிளகு பொடியும் போட போகிறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக போதுன்னா அரை டீஸ்பூன் போடுங்க. இல்லை அந்த மிளகு வாசனை நல்லா பிடிக்கணும் ஒரு முக்கால் டீஸ்பூன் போடுங்க. போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அடுத்ததாக நம்ம வடித்து வச்சிருக்கிற உதிரு உதிரான சாதத்தையும் போட்டு நல்லா கிளறி எடுத்துட்டீங்கன்னா சுவையான கேரட் சாதம் ரெடி. இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே நேரம் ரொம்ப சுவையாகவும் இருக்கும். சாதம் வடித்து வச்சிட்டிங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் தயாராகக்கூடிய ஒரு சிம்பிள் ரெசிபி. கேரட்ல இருக்கிற சத்தும் கிடைக்கும், டேஸ்ட்டும் கிடைக்கும். உங்கள் வீட்லேயும் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி.